அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பல திடுக்கிடும் தகவல்கள் இஸ்ரேலையும் ட்ரம்ப்பும் எப்படி ஹமாஸோடைய அறிவிப்புக்கு பயந்து போனார்கள் என்பதை வைகரை விஷன் சேனல்ல சொல்லியிருக்கோம், அதை பாருங்க. நாம நேற்று நம்ம அனாலிசிஸில் சொன்ன மாதிரி அரபு நாடுகள் அத்தனையும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து விட்டால் அமெரிக்கா வீழ்ந்துவிடும் என்று நேற்று ஒரு 4-5 நன்மைகள் ட்ரம்போட அறிக்கையின் வழியாக என்று சொன்னோம். அது இப்போ ஜோர்டானே அருமையாக ஒரு அறிக்கை விட்டான். நான் உன் உதவியில் இல்லைடா, அரபு நாடுகளோட உதவியில தான் நீ உட்கார்ந்துட்டு இருக்க. இனி டாலரை மையப்படுத்தாமல் நாங்கள் யூரோவை மையப்படுத்திட்டோம்னா பெட்ரோல் வித்த பணத்தை டாலர்ல வைக்காம, காமன் கரன்சியை டாலரா மாற்றாம யூரோவுக்கு கொண்டு வந்துட்டோம்னா நீ ஒன்றும் இல்லாம ஆயிரம், இல்லைன்னா வேற கரன்சியை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பலமான அறிக்கை. அது வந்து ட்ரம்ப் ஆடி போச்சு. இது எகிப்து அரபு பிளான், அங்க ஜெனரல்ஸ் பிளான் ஒன்று போட்டான் பாருங்க, அது தோத்து போச்சு. ஜெனரல் பிளான் வந்து காசால இருக்க மக்கள் அத்தனை பேரையும் கொலை செய்து விட்டு அங்கே யூத குடியிருப்புகளை கொண்டு வருவது அது தோல்வி. ஆனா இப்ப அரபு பிளான் உலகத்துல பெரிதாக பேசப்படுகிறது. அது காசாவை ரிகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும், அரபுக்கெல்லாம் ஒன்றா சேருவதற்கு உதவி செய்த ட்ரம்புக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு அது போய்விட்டது. இதுல நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, நெதன்யாகு ட்ரம்பை நம்பல. அங்க வச்சு சொன்னாலும் இவன் நம்மளை ஏமாத்துறான்னு நேர இங்க வந்த உடனே என்ன பண்ணிட்டான், இஸ்ரேல்ல வந்த உடனே நேர அந்த போர் நிறுத்தத்துக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் வண்டி வண்டியா உணவுப் பொருட்கள், எரிபொருட்கள் எல்லாத்தையும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டான். இப்போ நாளைக்கு 3 பேரை ஹமாஸு பேரை கொடுத்துட்டாங்க, நாங்கள் நாளைக்கு 3 பேரை விடுவோம் என்று அறிக்கை விட்டு விட்டார்கள். இப்படி ஹமாஸுக்கும் ஹூத்திஸோட அறிக்கை பலமான அறிக்கை, இதுக்கெல்லாம் பணிந்து விட்டார்கள் இவர்கள். இதில் இஸ்ரேல் இல்லாத ஒரு அமெரிக்க ஒரு பாலஸ்தீனம் உருவாவதற்கான எல்லா வழிகளும் திறக்கப்படுகிறது என்று நினைக்கிறோம். அது இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன்ல போய் நிற்கலாம். ட்ரம்ப்பை நேற்று ஹூத்திஸ் வந்து கிரிமினல் சொல்லிட்டாங்க. ஏன்னா புருவன் கிரிமினல்ல நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட கடைசியில் விடுவிக்கப்பட்ட ஒரு Trump vain and crazy announcement insult பண்ணக்கூடிய அளவில் அவர் வந்து அறிக்கையில விட்டுக்கிட்டு இருப்பாரு. அவரை நம்ம மனசுலங்க. இப்போ ட்ரம்ப் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி ஆகிப்போச்சு. அமெரிக்காவில் உள்ள அதிகாரிகளும் அவனோட ஆர்டரால செயல்படுத்துறது இல்லை, இதை இஸ்ரேலும் கேட்கறது இல்லை, ஹமாஸும் சரணடைவை வைத்து விட்டார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவானால்.